ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையில் இயேசு உன்னை கரம்பிடிக்கிறார் ஊழியத்தின் சார்பில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். ஒரு பாடலோடு நாம் இந்த ஜெபத்தை ஆரம்பிக்கலாமா? பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே. உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. ஏசு போதுமே போதுமே, ஏசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என்ன நிலையிலுமே எந்தன் வாழ்வினிலே ஏசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஏசு போதுமே போதுமே, ஏசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே ஏசு போதுமே. எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே. எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே. என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. அருமையான தேவஜனங்களே, இன்றைய நாளில் என்னுடைய தலைப்பு தற்கொலையின் ஆவி. தற்கொலையின் ஆவி இந்த உலகத்தை இன்றைக்கு மோசம் போக்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் இரண்டு காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக சுயம். சுயத்தின் ஆவிதான் தற்கொலைக்கு காரணம். சுயத்தின் ஆவி எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவான் எழுதின புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மையுள்ளவனாயிருக்கிறான். அவனிடத்தில் அநீதி இல்லை. எனக்கு அன்பான தேவச்சனமே, சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறானாம். இன்றைய நாட்களில் அநேகர் சுயமாய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எது செய்தாலும் நான் தான் முடிவு எடுக்க வேண்டும் என்கிற ஒரு யோசனை. சுய சுயம் என்பது நிறைய பேருக்குள் இருக்கிறது. அவர்களாகவே முடிவு எடுப்பது, யாரிடமும் ஆலோசனைகள் இல்லாமல் சொந்தமாகவே சிந்தித்து முடிவு எடுப்பது. இப்படியே காலம் சென்றால் எதையும் செய்ய துணிந்து முடிவெடுப்பார்கள். சமீப காலமாக தற்கொலை செய்து கொள்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. தற்கொலைகளில் பலவிதமாக இருக்கிறது. கடன் பாரத்தினால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். கடனை திருப்பி அடைக்க முடியவில்லையே என்று, தகப்பனும் தாயும் கோபத்தோடு என்னை பேசிவிட்டார்களே என்று பெற்ற பிள்ளைகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். மற்றவர்களைப் போல ஆடம்பரமாய் வாழ முடியவில்லையே என்று நினைத்து மன அழுத்தத்தினால் தற்கொலை செய்து கொள்பவர்களை பார்க்கிறோம். ஆன்லைன் சூதாட்டம் விளையாடி தன் பணத்தையெல்லாம் இழந்தவர்கள் தற்கொலை செய்வதை பார்க்கிறோம். இன்றைக்கு சில பெற்றோர்கள் தான் பெற்ற பிள்ளைகளை காப்பாற்ற முடியவில்லையே, படிக்க வைக்க முடியவில்லையே என்று நினைத்து பிள்ளைகளையும் கொலை செய்து அவர்களும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அடுத்தபடியாக சினிமா துறையில் இருக்கிறவர்கள் ஒரு சிலர் மன அழுத்தம் ஏற்பட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். குடும்ப பிரச்சனைகள் காரணமாக அநேகர் எதையும் யோசிக்காமல் தற்கொலை செய்து கொள்வதை பார்க்கிறோம். சில பேர் ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று. அவருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பலத்த கைக்குள் அடங்கி இருக்கும் பொழுது தற்கொலையின் எண்ணங்கள் மாறும். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்று அநேக வாலிபர்கள் தேவையில்லாத காரியங்களுக்காக பிசாசின் தூண்டுதலின் பேரில் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்.
ஆமென், ஸ்தோத்திரம். அந்த சுயமானது, சுய விருப்பமானது தன் இஷ்டப்படியே செய்து கொண்டிருக்கிறது, யாருடைய ஆலோசனைகளும் பெறாமல். ஆமென். இரண்டாவதாக, கவலைகளும் சோதனைகளும் தற்கொலை செய்ய தூண்டுகிறது. கவலைகளும் சோதனைகளும் தற்கொலை செய்ய தூண்டுகிறது. ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியா சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதே ஒன்று பேதுரு ஐந்து எட்டில் வாசிக்கிறோம், தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறானாம். பிசாசானவன் கெர்சிக்கிற சிங்கம் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆமென், ஸ்தோத்திரம். ஒரு சிலருக்கு இப்படியும் ஒரு கேள்வி எழும்பும், தற்கொலை செய்து கொள்பவர்கள் பரலோகம் போக முடியுமா என்று ஒரு கேள்வி. நிச்சயமாய் போக முடியாது. தற்கொலை செய்ய தூண்டுவது பிசாசு ஆனபடியால் நிச்சயமாய் நம் தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம், சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளுக்கும் உபதேசங்கள் உபதேசங்களுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் என்று பவுல் எழுதுகிறார். பிசாசுக்கு நாம் கொடுக்கும் செவி கொடுக்கும் போது கவலைகளும் வேதனைகளும் பலவித சோதனைகளும் நமக்கு வந்து சேரும். பிசாசுக்கு நாம செவி கொடுக்க கூடாது. யாக்கோபின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை நாம் வாசித்தோம் என்றால், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் ஒருபோதும் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படியா சொல்கிறது, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும். அந்த மரணம்தான் தற்கொலை. ஆமென். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் மோசம் போகாதிருங்கள். பாவம் என்பது தற்கொலை செய்ய தூண்டுகிறது.
ஏனென்று சொன்னால் யாருடைய ஆலோசனையும் கேட்க மாட்டார்கள். பாவம் செய்கிறவர்கள் யாருடைய ஆலோசனையும் கேட்க மாட்டார்கள். அவரவராகவே தன்னுடைய அந்த கவலையினாலும் சோதனைகளாலும் அவர்கள் சிக்குண்டு போய் அவர்களாகவே தன்னுடைய சொந்த முடிவு எடுப்பார்கள். எசேக்கியேல் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று என் வேதாகமம் சொல்கிறது. மார்க் இரண்டு பத்தின்படி பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாவத்தை மன்னிக்கிறவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த நாளிலே சுயமாய் எடுக்கிற முடிவுக்கு அவர்களாகவே மரணத்தை தேடிக்கொள்கிறார்கள். சுயமாய் சுயமாய் சிந்திப்பது, தன்னிச்சையாக சிந்திப்பது. ஆமென். அடுத்தபடியாக கவலைகளும் சோதனைகளும் தற்கொலை செய்ய தூண்டுகிறது. ஆமென். எத்தனை கவலைகள் சோதனைகள் வந்தாலும் நாம் ஜெபம் பண்ணும் பொழுது, ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது அது எல்லாம் மாறி போகும். ஆமென். இதை நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நல்ல ஆலோசனை. ஆமென். ஒரு போதகனுடைய ஆலோசனை அவசியம். ஆமென். ஸ்தோத்திரம். ஒரு விசுவாச குடும்பத்தின் ஆலோசனை அவசியமா இருக்கிறது. துன்மார்க்கமாய் போவது அது சாபத்திலும் பாவத்திலும் முடிந்து கடைசியாக மரணத்தை ஆமென் ஸ்தோத்திரம் சந்திக்கும். எனக்கு அன்பான தேவ ஜனமே, தற்கொலையின் எண்ணங்கள் இன்று யாருக்காவது உங்களுக்கு இருக்குமானால் அதை எடுத்து தூர போடுங்கள். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு நல்ல வாழ்வை கொடுக்க விரும்புகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நல்வாழ்வை கொடுக்க விரும்புகிறார். ஆமென். தேவனிடத்தில் ஆமென் ஸ்தோத்திரம் உங்களுடைய மன கவலைகள் சோதனைகள் எல்லாவற்றையும் தேவனிடத்தில் தெரிவியுங்கள். கெர்சிக்கிற சிங்கமானவன் பிசாசானவன் ஆமென் உங்களை ஒருபோதும் வஞ்சிக்காதபடி உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தற்கொலையின் ஆவி, தற்கொலையின் ஆவி இந்த உலகத்தை இன்றைக்கு ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் இந்த உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனபடியினாலே ஆண்டவரிடத்தில் வாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பார். ஆமென் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பைபிளை வாசிங்க, ஜெபிங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுடைய அந்த தற்கொலையின் எண்ணங்களை மாற்றுவார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஆமென், ஒரு சில பேருக்கு இந்த தற்கொலையின் ஆவி, தற்கொலையின் கிரியைகள் ஆமென் செயல்படுகிறது. ஆமென் ஸ்தோத்திரம். இன்றைய நாளிலே ஆமென் ஸ்தோத்திரம் தற்கொலையின் எண்ணங்கள் இருக்குமானால் இயேசுவினிடத்தில் வாருங்கள். கர்த்தர் உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் ஆமென் சோதனைகளையும் ஆமென் மாற்ற வல்லவராயிருக்கிறார். நாம ஜெபிக்கலாமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறதான பரலோக பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, அருமையான இந்த காலை நேரத்திலே தற்கொலையின் ஆவியை பற்றி நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்பா, இன்றைக்கு அநேக ஜனங்கள் அப்பா சர்வ சாதாரணமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அப்பா, அவர்களுடைய எண்ணங்களை கர்த்தர் மாற்றுங்க. இந்த வேளையில, இந்த காலை வேளையிலே மாற்றுங்க ஆண்டவரே. ஆமென். சோதரம் சோதரம். யாக்கோபு ஒன்று பதினாறின் படி, என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் மோசம் போகாதிருங்கள் என்று நாங்கள் வாசித்திருக்கிறோம். ஆமென். சோதரம். அப்பா, ஹல்லேலூயா. தன்னுடைய சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறார்களே. அப்பா சோதரம், நீர் படைத்த ஜனங்கள் ஆண்டவரே சோதரம், எந்த ஆலோசனையும் இல்லாமல் ஆண்டவரே தற்கொலைதான் என்னுடைய முடிவு, தற்கொலைதான் எனக்கு நல்ல ஒரு முடிவு என்று அப்பா தற்கொலை செய்து கொள்கிறார்களே. நீங்க மாற்றுங்க, நீங்க மாற்றுங்க, அந்த எண்ணங்களெல்லாம் மாற்றுங்க. இந்த நாளிலே கர்த்தருடைய அனுகிரகம் கூட இருக்கட்டும். நீரை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இந்த காலை வேளை, இந்த நாளை கர்த்தர் உம்முடைய ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.